அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன பதிவில் வந்து நம்ம ஃபஸ்ட் லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ இதை எப்படி படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா, அதாவது இங்கே ஃபத்தஹா அப்படின்ற ஹரக்கத்தும் கொடுத்துருக்காங்க, கஸ்ரா அப்படின்ற ஹரக்கத்தும் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த லெட்டருக்கு என்ன ஹரக்கத் கொடுத்துருக்காங்களோ அதுக்கான உச்சரிப்பை கொடுத்து நம்ம படிக்கணும் அப்படின்றத நான் போன பதிவில் சொல்லியிருந்தேன். இப்போ வாங்க ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். செகண்ட் லைன் ர தி ஃப ரதி ஃப அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரா அப்படின்றதுக்கு ஃபத்தஹா அப்படின்ற ஹரக்கத் கொடுத்துருக்காங்க. அப்போ ரா ஃபத்தஹா ர அப்படின்னு படிக்கணும். அடுத்தது தால் கொடுத்துருக்காங்க இல்லையா, தாலுக்கு கஸ்ரா அப்படின்ற ஹரக்கத் கொடுத்துருக்காங்க. அப்போ தால் கஸ்ரா தி அப்படின்னு படிக்கணும். அடுத்தது ஃப ஃபத்தஹா ஃப அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ர தி ஃப அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது ஸ்வ இ த ஸ்வ இ த, இது வந்து ஐன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஒரு எழுத்தோடைய இன்னொரு எழுத்து வந்து ஜாயிண்ட் ஆகும்போது ஐன் இந்த ஷேப்பில் தான் போட்டிருப்பாங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன்.